MGR TV நேயர்களுக்கு அன்பு வணக்கம். இன்றைக்கு மூத்த பத்திரிகையாளர் திரு பிரியன் அவர்களோடு உரையாட இருக்கிறோம். சார் வணக்கம்.
வணக்கம் சார்.
சார், இப்ப கட்சி ஒன்றுபடுத்துறது நீங்க சொல்றீங்க. இப்ப புதிதாக அதிமுக ஒருங்கிணைப்பு குழு அப்படின்னு முன்னாள் எம்பி kcpalanisamy, முன்னாள் எம்எல்ஏ ஜேசிடி பிரபாகர், அவர் புகழேந்தி, முடிமன் ராமசாமி, இப்படி முன்னாள் அதிமுக நிர்வாகிகள் பலரும் ஒன்னா சேர்ந்து ஒரு குழுவை உருவாக்கி இருக்கிறாங்க. அவங்க நாங்க எல்லாரோடையும் பேச்சுவார்த்தை நடத்துறோம், எடப்பாடி பழனிசாமியோடையும் பேச்சுவார்த்தை நடத்துறோம், ஓபிஎஸோடையும் நடத்த போறோம், டிடிவியோடையும் நடத்த போறோம், சசிகலா அவர்களோடையும் நடத்த போறோம் அப்படின்னு வெளிப்படையா அறிவிச்சிருக்கிறாங்க. அதுக்கான முயற்சியில் ஈடுபட்டிருக்காங்க.
அது நல்லா வரவேற்கக்கூடிய ஒரு விஷயம்,
அது இல்ல அது வெற்றி அடைன்னு நினைக்கிறீங்க?
வரவேற்கக்கூடிய விஷயம். ஆனா அதுக்கு எடப்பாடி தன்னுடைய ஈகோ காரணமாக ஒத்துக்க, ஆணவம் காரணமாக ஒத்துக்காத இருக்கக்கூடாது இல்ல. அது அவர் ஒரு கை ஓசை எடுபடாது இல்ல, ஒரு கை ஓசை நீங்களும் கை கொடுத்து நானும் கை கொடுத்தாதான் எடுபடும். நான் ஒரு கையிலேயே ஓசை எழுப்ப முடியாது. பழனிசாமியோட மனம் மாறணும் சார். பழனிசாமி கையில ரெட்டை இலை சின்னம் இருக்கு. எம்ஜிஆர் ஜெயலலிதா தொண்டர்களுக்கு வேற வழி இல்லைன்னு அங்கே உட்காந்துருக்கான் சார். இவர் தலைமையில எதிர்காலத்துல இப்படி இருந்தா கட்சி தேராது. ஆனா தொண்டர்களுக்கு வேற வழி இல்லை. சின்ன எங்க இருக்கோ அங்க ரெட்டை இலை சின்னம் எம்ஜிஆர் சின்னம்னு உட்காந்துருக்கான் அவன். அவனை வச்சு அவங்க ஏமாத்துறாங்க. ஒரு கொங்கு மண்டல கட்சியா அதை மாத்திட்டு இருக்காங்க ஆக்சுவலா. ஸோ இவங்க எடுக்கிற முயற்சி நல்ல முயற்சி. சசிகலாவையும் தினகரனையும் பார்த்து எடப்பாடி பயப்பட வேண்டிய அவசியம் கிடையாது. சசிகலாவும் தினகரனும் அந்த காலத்துல ஜெயலலிதா இருந்தபோது அவங்களுக்கு கொடுக்கப்பட்ட அதிகாரத்துக்கு ஏற்றபடி அவங்க நடந்துட்டாங்க. இன்னைக்கு ஜெயலலிதா இல்லை, அதனால அவங்களும் ஒரு தோழமை உணர்வோட தான் எல்லாரோடையும் நடந்துப்பாங்க. நீங்க நினைக்கிற மாதிரி அவங்க ரொம்ப அவங்க அவங்கள சேர்த்துருந்தா ரொம்ப அவங்க அதிகாரம் பண்ணுவாங்க, அதெல்லாம் நீங்க அந்த பழைய கால கதை. இன்னைக்கு உண்மையான யதார்த்த நிலைமையை சசிகலாவும் புரிஞ்சுப்பாங்க. அவங்க நிலைமை என்னவா இருக்கு, கட்சி ஒன்றுபட்டாதான் நம்ம வலிமையா இருக்க முடியும்னு அவங்களும் நினைப்பாங்க. அந்த அதிகாரத்தெல்லாம் அவங்க காமிக்க வேண்டிய அவசியமும் இல்லை, அந்த அதிகாரம் அவங்க கிட்ட இல்லவும் இல்லை. அதான் உண்மை. அதனால பழனிசாமியும் அவங்க ஆட்களும் பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. யார சசிகலாவை பார்த்தோ தினகரனை பார்த்தோ தைரியமா அவங்களோட பேசலாம். பேச்சுவார்த்தை நடத்தி ஒரு அதிமுகவுக்கு வந்து ஒரு கூட்டு தலைமை ஏற்படுத்தி இருபத்தாறுல ஒரு கூட்டு தலைமையோட தேர்தலை சந்திச்சு இருபத்தாறுக்கு அப்புறம் நீங்க வந்து தேர்தல் மூலமாக ஒரு சிங்கிள் தலைமை, ஒற்றை தலைமையை தேர்ந்தெடுக்கலாம். அந்த விஷயத்துக்கு பழனிசாமி ஒத்துக்கணும். எங்கிட்ட தான் கட்சி இருக்கு, எங்கிட்ட தான் சின்ன இருக்கு அப்படின்னு அவரு ரொம்ப ஈகோவோட இருந்தாருன்னா அவர் இன்னும் மோசமா வந்து இருபத்தாறுல தோப்பார். அதனால இவர்கள் இந்த நான்கு பேர் எடுத்திருக்கிற அந்த முயற்சி வந்து பலனளிக்கணும், பலன் கொடுக்கணும். எதிர்காலத்துல வந்து கட்சியை வந்து ஒரு வலிமையா வச்சுக்கிறதுக்கான ஒரு முயற்சி இது, முன்முயற்சி இது. இதுக்கு வந்து கொங்கு நாட்டுல இருக்கிற அதிமுக பிரமுகர்கள் வந்து ஒத்துழைக்கணும். அவங்க வந்து கட்சியை ஒரு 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 வட்டாரத்து வட்டாரத்துக்குரிய கட்சியா மாற்றத்துக்கான முயற்சியில் இறங்கினாங்கன்னா ரொம்ப மோசமான விளைவுகள் போய் அதுக்கு அடுத்த கட்டமான ஒரு நடவடிக்கையை வந்து இந்த நாலு பேரும் எடுக்கிறதுக்கான முயற்சிகள் இறங்கணும். அதனால இமிடியேட்டா அந்த நாலு பேரும் எல்லோரும் சந்திக்கிறதுக்கான ஏற்பாடுகள், பழனிசாமியின் மனதை மாற்ற வேண்டிய அவசியம் இங்க இருக்கு. ஆக்சுவலா நல்ல முயற்சி, வெற்றி பெறணும்.
இப்ப புகழேந்தி அவர்கள் பேசும்போது எடப்பாடி நினைச்சாருன்னா அஞ்சு நிமிஷத்துல எல்லாரையும் ஒண்ணு சேர்த்துடலாம், அவர் நினைக்க மாட்டேங்கிறாரு அப்படின்னு அவர் ஒரு கருத்து சொல்றாரு. இன்னைக்கு தினமலர்ல இன்னைக்கு தினமலர்ல முன்னாள் அமைச்சர் செங்கோட்டையன் அவர்கள் வந்து அதிமுக ஒன்றுபடணும், பாஜகவோட கூட்டணியா கூட்டணி இல்லையாங்கிறது தேர்தலை முடிவு பண்ணிக்கலாம், ஆனா அதிமுக ஒன்றுபடாட்டி கட்சி காலியாகிரும் அப்படின்னு அவர் பேசுனதாக தினமலர்ல ஒரு செய்தி வெளியிட்டிருக்காங்க.
உண்மைதான் சார். செங்கோட்டையன் சொல்றது உண்மைதாங்க. கூட்டணின்றது தேர்தலுக்கு தேர்தல் முடிவு பண்ணிக்கலாம். இந்த தேர்தல் பார்லிமெண்ட் தேர்தல் நீங்க பாஜக கூட்டணி வச்சிருந்தா டஃப் ஃபைட் கொடுத்துருக்கலாம். அடுத்த தேர்தல் மாநில அரசுக்கான தேர்தல், அதுல மாநில கட்சிகளுக்கு தான் முக்கியம், தேசிய கட்சிகள் இங்க ஈடுபடாது. அப்ப நீங்க வலிமையா இருக்கணும். ஆக்சுவலா வலிமையா இருந்தா உங்களை நம்பி நாலு கட்சி கூட்டணி வருவான். அதனால பழனிசாமி மனசு வைக்கணும். பழனிசாமி மனசு வைக்கணும்னா அவர் வந்து எதுக்காக மனசு வைக்கணும்? அவர் வந்து அவர்கிட்ட வந்து யாரும் பிச்சை கேட்கல, கருணையை காட்டுங்கன்னு சொல்லலை. இந்த எம்ஜிஆர் ஜெயலலிதா வளர்த்த கட்சி ஒழுங்கா இருக்கணும். அது மாநில கட்சி வந்து திமுகவுக்கு போட்டியா வந்திருக்கு. இந்த தமிழ்நாட்டுல வந்து திராவிட கட்சிகளுக்கான வாய்ப்புகள் தான் இங்க இருக்கு. அதை வந்து கோட்டை விட்டுறக்கூடாது. நீங்க கோட்டை விட்டீங்கன்னா அந்த இடத்துல பாஜக வரும்னு இல்லை, அந்த இடத்துல நாம் தமிழரோ விஜயோ கூட வந்து உட்காரத்துக்கு வாய்ப்பு இருக்கு. அதனால நீங்க வந்து ஒரு மாநில கட்சியாக நீங்கள் உங்களை கட்டமைக்க வேண்டிய அந்த அவசியம் கண்டிப்பா இருக்கு. நீங்க அதுல கோட்டை விட்டுறாதீங்க. நீங்க தனிமரம் தோப்பாகாதுன்ற மாதிரி நீங்க வெறும் கொங்கு மண்டலத்துல மூணு நாலு பேர் இருந்துட்டு உங்க செல்வாக்குல எல்லாரையும் சேர்த்து வச்சுட்டு இருக்கீங்க. ஏதோ இங்க இருக்கிற மத்திய மண்டலத்தில் இருக்கிற வன்னியர்கள் தலைவர்கள்லாம் உங்களோட வேற வழி இல்லாத ஒன்றுபட்டு இருக்காங்க. அதனால பழனிசாமி மனதை வைத்தால் ஐந்து நிமிடத்துல வந்து மன அவருடைய மனமாற்றம் நிகழ்றதுக்கான வாய்ப்பு இருக்கு. அவர் எப்ப மனமாற்றம் நிகழ்வாரு? இந்த தோல்வி அவருக்கு அந்த மாற்றத்தை கொடுக்கணும். ஆனா இந்த தோல்வி அவருக்கு மாற்றத்தை கொடுத்துருக்காருன்னா அது அவர் பேசுற பேசுங்கன்னு பார்த்தா தெரியல. இன்னும் அவர் ஒரு ஆணவத்தோட தான் இருக்கிற மாதிரியான ஒரு போக்கு நமக்கு தெரியுதை பாக்குறோம். எம்ஜிஆர் ஜெயலலிதா தோற்றுவித்த இந்த கட்சி ஒற்றுமையா இருக்கணும்னா பழனிசாமியின் மனமாற்றம் கண்டிப்பாக தேவை. அது அவர் பண்ணலைன்னா அவர் எம்ஜிஆர் ஜெயலலிதாவுக்கு இழைத்த துரோகம், அவர் அவர் துரோகம் இழைக்கிறார் என்றுதான் நாம் எடுத்துக்கொள்ள வேண்டும்.
சார், அவரு பத்திரிகையாளர்கள்ட்ட ரொம்ப சிம்பிளா சொல்றாரு, அது முடிஞ்சு போன விஷயம், திருப்பி எல்லாரும் ஒன்னா சேர்றதுக்கு வாய்ப்பே கிடையாதுன்னு ஒரே வார்த்தையில பதில் சொல்றாரு. அதை பத்தி கேட்காதீங்க அப்படின்னு சிம்பிளா ஜஸ்ட் லைக் that தட்டி விடுறாரு.
அது முடிஞ்சு போன விஷயம்னா நீங்க இந்த தேர்தலில் ஒரு இடத்துல வெற்றி பெற்று காமிச்சிருக்கணுமே, ஏன் காமிக்கல? ஒரு இடத்துல நீங்க வெற்றி பெற்றா கூட நாங்க ஒத்துட்டு இருப்போம், உங்களுக்கு ஒரு செல்வாக்கு இருக்குன்ட்டு. எல்லா இடத்துலையும் தோத்துட்டு பர்சன்டேஜ் கணக்கை காமிச்சிட்டு ஏன் யாரை ஏமாத்துறீங்க?
இல்ல சார், இப்ப இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுலயும் பாஜகவோட கூட்டணி கிடையாது அப்படின்னு உறுதியா சொல்றாரு, சொல்றாரு, திடகாத்தமா சொல்றாரு. அப்ப எடப்பாடி பழனிசாமி அவர்கள் ஒரு வலிமைமிக்க ஒரு தலைவரா உருவாயிட்டாருன்னு தானே புரிஞ்சுக்கணும் இல்லையா?
இல்லைங்க, அவர் பாஜகவோட கூட்டணி கிடையாது அப்படின்னு சொல்றாருன்னா சொல்றதுக்கான உரிமை அவருக்கு. அவர் அவர் வந்து அவர் வந்து வலுப்பெற்றிருந்தாருன்னா சொல்லலாம். ஒரு வலுப்பெற்றிருக்காத சூழல்ல வந்து சும்மா வந்து ஏதோ போற போக்குல ஏதோ பேசிட்டு போனா நீங்க வந்து தனிப்பட்ட முறையில எப்படி நீங்க வலுவா இருக்கிறதுக்கான ஏதாவது ஒரு சாட்சியங்களை சொல்லுங்க சார். ஏன் சார் நாகர்கோயில நாலாவது வந்தீங்க? ஏன் திருநெல்வேலியில மூணாவது வந்தீங்க? முஸ்லீம்கள் இருக்கிற ராமநாதபுரத்துல ஏன் ஓட்டு வாங்கல? ஏன் தேனியில ஏன் நீங்க அவ்வளவு மூணாவது இடத்துக்கு போறீங்க? என்ன காரணம் சொல்லுங்க.
இதெல்லாம் நீங்க மறைச்சிட்டு நீங்க வந்து தமிழ்நாட்டிலே நாங்க ரெண்டாவது பெரிய கட்சின்னு சொன்னா அதுக்கான சாட்சியங்கள் என்ன? ஒரு பர்சன்ட் ஓட்டு ஏறினதான் சாட்சியமா? பத்து இடத்துல அதிகமாக நின்றுட்டு ஒரு பர்சன்ட் ஓட்டு தான் கொஞ்சம் அதிகமாக இருக்கிறது அது ஒரு உங்களுக்கு அத்தாட்சியா உங்களுக்கு? நான் எதுக்கு பே இவ்வளவும் பேசுறேன்னா, இந்த கட்சி ஒன்றுபடணும், ரீஜனல் லெவல்ல அதிமுகவுக்கு ஒரு பங்களிப்பு இருக்கு, அதனாலதான் சும்மா சொல்றோம். ஒரு திராவிட கட்சி தன்னுடைய செல்வாக்கை இழந்துடக்கூடாதுன்னு தான் சொல்றோம். ஆனா ஒரு தனிப்பட்ட மனிதர்களின் விருப்பு வெறுப்புக்கேற்ப இந்த கட்சி போயிருந்ததுன்னா சுத்தமா ஒன்றும் இல்லாத போயிடுன்னு தான் சொல்றோம் நம்ம. நீங்க பெரும் வாயில சொல்லலாம், நாங்க தனியாவே போட்டி போடுவோன்ட்டு பாஜக எங்களுக்கு வேண்டாம் எல்லாம் சொல்லலாம். ஆனா அதுக்கான சக்தி உங்ககிட்ட இருக்கா? செல்வாக்கு உங்ககிட்ட இருக்கா? நீங்க ஜெயலலிதா கிடையாதுன்றதை முதல்ல முதல்ல உணருங்க. அதை உணராதவரை நீங்க திருந்த மாட்டீங்க.
சரி, இப்ப இன்றைக்கு தினமலர் மாதிரி தினத்தந்தியும் ஒரு ஒரு சிறு கட்டுரை வெளியிட்டிருக்கிறாங்க. அதுல அதிமுக கடந்த பத்து ஆண்டுகள்ல கிட்டத்தட்ட பாதிக்கும் கீழே வாக்கு சதவீதம் குறைஞ்சிருக்கு, ஐம்பது சதவீதம் இருந்த இடத்துல பதினஞ்சு சதவீதம்லாம் வந்திருக்கிறாங்க அப்படின்னு ஒரு செய்தியை சொல்றாங்க. இன்னொரு பக்கம் அதிமுக ஒன்றிணையணும் அப்படின்னா ஓபிஎஸ் அவர்களோ அல்லது டிடிவி அவர்களோ சசிகலா அவர்களோ இவங்க ஆதரவாளர்கள் தான். ஆனா இவங்க எல்லாருமே பாஜக பக்கம் இருக்கும்போது எப்படி இந்த ஒன்றிணைப்பு சாத்தியப்படும் நினைக்கிறீங்க?
முதல்ல அவங்க பாஜக பக்கம் இருக்கிறதே சரியில்லை. அவங்க முதல்ல வந்து அந்த பக்கத்துலயும் இந்த பக்கம் வரணும். பாஜக ஆதர இவங்க கட்சி இவங்க தான் சார் சரி பண்ணணும். இந்த பாஜக ஆதரவு குரல்லேருந்து இவங்க வெளியில வரணும். பாஜக அந்த ஓபிஎஸ் ஓபிஎஸ்லாம் வந்து ரெட்டையில எழுத்து போட்டி போட்டுக்கவே கூடாது ஆக்சுவலா. அதெல்லாம் அவர் பண்ண தப்புன்னு என்னுடைய கருத்து. பேசாம இருந்திருக்கலாம், அமைதியா இருந்திருக்கலாம். தினகரனாவது ஒரு தனி கட்சி வச்சிருக்காரு, அவர் ஏதோ பண்றாரு விட்டுங்க. சசிகலா அம்மா வந்து போட்டி போடாததுக்கு காரணமே ரெட்டையில எழுத்து நான் போட்டி போட மாட்டேன்றதுனால இருபத்தொன்னுலயே ஒதுங்கி போயிட்டாங்க ஆக்சுவலா. அவங்க அந்த முடிவு எடுத்துட்டாங்க. அவங்க இப்போ ரெட்டையில எழுத்து நான் நிற்க மாட்டேன்னு சொல்லிட்டாங்க. இவங்க ஓபிஎஸ் அப்படிதான் பண்ணியிருக்கணும். அதான் பாஜக ஆதரவு குரலை விடுங்க சார். பாஜக விட்டுட்டு உங்க கட்சியை வலி வலிமைப்படுத்துங்க. நீங்க தேர்தலில் யார் கூட வேணா கூட்டணி வச்சுக்கலாம், பாஜகவோடையும் வச்சுக்கலாம், பாமகவோடையும் வச்சுக்கலாம், யார் கூட. உங்க கட்சி வலிமையா இருக்கா? உங்க கட்சியை வலிமைப்படுத்துறதுக்கு நீங்க பாஜகவை நம்பாதீங்க. அவங்க அவங்க கட்சியை வலிமைப்படுத்துறது அவங்க இருப்பாங்க. உங்க கட்சியை வலிமைப்படுத்துறது அவங்க வேலை கிடையாது. நீங்க பலவீனம் நீங்க பலவீனமா இருக்கிறத அவங்க விரும்புவாங்க. அப்பதான் அவங்க பலப்படணும்னு அவங்க நினைப்பாங்க. அதனால நீங்க உங்க கட்சியை பலப்படுத்துறது உங்க கையில தான் இருக்கு. பாஜகவை நம்பி நீங்க அமைக்க வேண்டிய அவசியம் இல்லை. ஓபிஎஸ்க்கு தான் நான் சொல்றேன். நான் ஓபிஎஸோ சசிகலாவோ பாஜகவை நம்பி இருக்க வேண்டிய அவசியம் இல்லை. நீங்க ஒன்று கூடி பேசுங்க. நீங்கெல்லாம் என்ன எல்லாம் ஒன்னா இருந்தவங்க தானே. உங்களுக்கு ஒன்று கூடி பேசுறதுல உங்களுக்கு என்ன பிரச்சனை இருக்கு? இதுல யாரும் விட்டு கொடுத்தா யாரும் தாழ்ந்துட போறதில்லை, யாரும் உயர்ந்துட போறதில்லை. கட்சி வளர போகுது ஆக்சுவலா. அந்த எண்ணெய் உங்களுக்கே வரமாட்டேங்குது. ஸோ பாஜகவை நம்பி உங்க எதிர்கால செயல்பாடுகளை வழிவகுக்காதீங்க, அது முக்கியம் இல்லை. கட்சி வலிமையா இருந்தா பாஜக தானே உங்ககிட்ட வருவான், இல்லை வேற ஒரு கட்சி வருவான். நீங்க வலிமையா இருக்கலாம், பல கட்சிகளை கூட்டு நீங்க கூட்டணி அமைக்கலாம். அதனால பாஜகவை நம்பி நீங்க செயல்படாதீங்க. அதுதான் நம்முடைய பாயிண்ட். நீங்க எல்லோரும் நீங்க ஒன்றுபட்டு நீங்க பேசுங்க. நீங்க எல்லாம் ஒரு காலத்துல ஒன்னா தானே இருந்தீங்க, ஒன்னா தானே ஒர்க் பண்ணீங்க. சசிகலா பேச்சை கேட்டு தானே பழனிசாமி நடந்திருந்தாரு. அம்மா நீங்க தான்மா பொதுச் செயலாளர்னு சொன்னவர் தானே பழனிசாமி.
அதனால நீங்க ஒன்றுபடுங்க, ஒன்றுபட்டு செயல்படுங்க. செயல்பட்டா வந்து மற்ற கட்சிகள் உங்களை மதிக்கும். திமுகவுக்கு மாற்று அதிமுகன்னு நினைப்பாங்க. இல்லாட்டி வரப்போற காலம் வேற மாதிரியா மாறிடும். நாம் தமிழர் அந்த இடத்தை பிடிப்பாங்க, விஜய் வருவாரு. நீங்க ஓரம் கட்டிட்டீங்கன்னா உங்க ஓட்டு வங்கி ஏற்கனவே ரெண்டாயிரத்தி பதினாலுல இருந்து பாதியா குறைஞ்சு போச்சு இல்லை, அது இன்னும் இன்னும் மோ மோசமா போகும். இதெல்லாம் பழனிசாமி கண்ணை திறக்கணும் சார். இந்த புள்ளி விவரம்லாம் பழனிசாமி கண்ணை திறக்கணும். ஆக்சுவலா அது திறக்கல வச்சுக்கோங்க, நான் சொன்ன மாதிரி அவர் வந்து எம்ஜிஆர் ஜெயலலிதாவுக்கு துரோகம் செய்யறாருன்னு தான் நினைச்சுக்குவாங்க.
சார், இப்ப நிறைவு கருத்தா இறுதி கேள்வியா சுருக்கமா உங்கள்கிட்ட கேட்க விரும்புறேன். செல்லூர் ராஜு அவர்கள் ராகுல் காந்திக்கு வாழ்த்து தெரிவிக்கிறாரு. அது சர்ச்சையான பிறகு உடனே அந்த ட்வீட் வந்து டெலிட் பண்றாரு. அதுக்கு அடுத்த நாள் வந்து பாஜகவுக்கு எதிராக திமுகவினர் போட்ட ஸ்டேட்டஸை பகிர்ந்து கொள்றாரு. ஆர் பி உதயகுமார் ஓபிஎஸ் வரக்கு வாய்ப்பே இல்லைன்னு சொல்றாரு. கே பி முனுசாமி வேற ஒரு கருத்தை சொல்றாரு. சி விஜயபாஸ்கர் வேற ஒரு கருத்தை சொல்றாரு. எஸ் பி வேலுமணி வேற ஒரு கருத்தை சொல்றாரு. சி வி சண்முகம் வேற ஒரு கருத்தை சொல்றாரு. ஜெயக்குமார் அவர்கள் வேற ஒரு கருத்தை சொல்றாங்க. எடப்பாடி அவர்கள் நாங்க எல்லாரும் ஒன்னாதான் இருக்கிறோம், அதை நீங்க தவறா புரிஞ்சுக்கிறீங்க, எங்களுக்குள்ள எந்த குழப்பமும் இல்லை அப்படின்னு அவர் சொல்றாரு. அதிமுக இன்னைக்கு என்ன நிலைமையில இருக்குது? ஒருங்கிணைறதுக்கு எந்த அளவுக்கு சாத்தியம் இருக்குன்னு நீங்க நினைக்கிறீங்க?
இப்ப நீங்க பழனிசாமி தவிர ஒரு பெரிய தலைவர் லிஸ்ட்டை வருஷப்படுத்தினீங்க இல்லையா நீங்க? அந்த தலைவர்கள்ல பாதி பேர் தனிப்பட்ட முறையில் என்ன பேசுறாங்கன்னு பழனிசாமி தெரிஞ்சுக்கணும் முதல்ல. பழனிசாமி கட்சியை வந்து குழி தோண்டி புதைச்சிட்டு போயிடுவார் போல் இருக்கேன்னு தான் பேசுறாங்க, அப்படிதான் பேசுறாங்க. அவங்களால வெளியில வந்து ஒன்றும் பண்ண முடியல. ஏன்னா கட்சி சின்ன அங்க இருக்கு சார், அதை விட்டு வெளில போக முடியாது. ஓபிஎஸ் நம்பி வெளில போக முடியாது. கட்சி ஒரு ஒன்னா இருந்தா பெட்டர்னு நினைக்கிறாங்க. அதை எப்படி செயல்படுத்துறதுன்னு தெரியாம முழிக்கிறாங்க. பழனிசாமி கிட்ட கட்சி மாட்டிக்கிச்சேன்னு வருத்தப்படுறாங்க. ஜெயக்குமார்லாம் ஜெயக்குமாரோ இல்லை நீங்க சொல்ற, நான் ஜெயக்குமார்னு ஒரு ஸ்பெசிஃபிக்காக சொல்லலை, நீங்க சொன்ன நம்ம பேர்ல குறைந்தபட்சம் மூன்று பேர் வந்து பழனிசாமிக்கு எதிராக பேசுறாங்க தனிப்பட்ட முறை. என்னுடைய பாயிண்ட், தனிப்பட்ட முறையில பேசுறாங்க சார். அவங்களால வெளியில வந்து தனியாக செயல்பட முடியாது. அவங்க இன்னொரு ஓபிஎஸ் மாதிரி ஆயிட போறாங்க, அவங்களுக்கு பயமா இருக்கு. அதனால வந்து எப்படி இதை ஒன்றுபடுத்துறதுன்னு அவங்களுக்கு தெரியல. சின்ன வந்து பழனிசாமி கையில மாட்டிக்கிச்சு. பொதுக்குழு உறுப்பினர்களை கன்வின்ஸ் பண்ணி வெளியில கொண்டு வரணும் முதல்ல. எம்எல்ஏக்களை கன்வின்ஸ் பண்ணி வெளியில கொண்டு வரணும். ஒற்றுமைக்கான குரலை வந்து எழுப்ப வைக்கணும். அதை பண்ணணும். இந்த நால்வர் குழு இருந்திருக்கு, அவர்கள் ஒவ்வொரு பொதுக்குழு உறுப்பினரும் பார்க்கணும். பார்த்து வந்து ஒற்றுமைக்கான குரல் எழுப்பினாதான் பழனிசாமி வழிக்கு வருவார். ஆக்சுவலா அதை வந்து பண்ணணும். ஓபிஎஸும் இபிஎஸும் சந்திக்க சந்திச்சா ஐந்து நிமிஷத்துல மனமாற்றம் தான் நடக்கும்ன்றது உண்மை, நான் இல்லைன்னு சொல்ல, அதுதான் தொண்டர்கள் விருப்பம் கூட. அதே சமயம் இது நடக்கலைன்ற பட்சத்துல இந்த நால்வர் குழு ஒவ்வொரு பொதுக்குழு உறுப்பினரும் சந்திக்கணும், ஒவ்வொரு எம்எல்ஏவும் சந்திக்கணும். அந்த மனமாற்றத்தை ஏற்படுத்தணும், ஒவ்வொருத்தையும் ஏற்படுத்தி கட்சிக்குள்ள ஒரு புரட்சியை கொண்டாந்து ஒற்றுமையை கொண்டு வரணும். அதை இந்த நால்வர் குழு செஞ்சால் வரவேற்கத்தக்கது. அது அதுக்கான முயற்சிகளை பழனிசாமி சரியா வரலைன்னா இதுக்கான முயற்சிகள் அவங்க இறங்கணுன்றது தான் என்னுடைய கருத்து.
மிக்க நன்றி சார்.
Thank you.